தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க உண்மைக்கு புறமா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையை குடும்பத்துக்காக அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மீன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீராய் மறைய போகுது. துன்பமெல்லாம் காணாம போக போகுது. இன்பமெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. மீனராசிக்கார அன்பர்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களுக்கானதுங்க. புரட்டாசி மாதத்துல கிரக நிலைகளின் அடிப்படையில் நடக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோங்க. புரட்டாசி மாதம் சனி பகவானுக்கு உரிய மாதமா கருதப்படுதுங்க. சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபட்டா சனி பகவானின் தாக்கம் குறையும். புரட்டாசி மாதத்துல அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த மாதத்துல விரதம் இருப்பது, சனீஸ்வர பகவானை வழிபடுவது பெரும் புண்ணியமாய் இருக்கும். புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராயும் போது ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துல சஞ்சரித்து அதிசார குருவாக வராருங்க. ஏழரை சனியின் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுதுங்க. அஷ்டமத்துல செவ்வாய் இருக்கிறார். இதனால் இக்கட்டான சூழலும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறாமல் போகலாங்க.
குரு பகவான் மகிழ்ச்சியை உங்க வாழ்க்கையில நல்லதையும் கொடுக்க போறாருங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு போக போறார். ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்கள்ல அதிபதியான புதன் அஷ்டமத்துல சஞ்சரிக்கும் போது மிகுந்த நல்ல பலன்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில வரப்போகுதுங்க. புரட்டாசி மாதம் இறுதியில கடகராசிக்கு குரு அதிசாரமாக போக போறார். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி வருவதால அது அற்புதமான நேரமா இருக்க போகுதுங்க. எதில் ஈடுபட்டாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். வருமானம் உயர நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. ஏழரை சனியுடைய பாதிப்புகள் குறையும். திருமண சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்கள் எல்லாமே கரைந்து போகக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியில இயக்கம் பெற போறார். சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. பணி சுமை கூட போகுது, குடும்ப சுமை கூட போகுது. கொடுக்கல் வாங்கல் ஏமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குடும்பத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. விஷ்ணு பகவான வழிபாடு செய்தால் சனி பகவானுடைய பாதிப்பை தடுக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் விரயமும் சமமாக இருக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம் உறுதிப்படுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். குடும்பத்துல கலை நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடக்கும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். மீன ராசினர் குடும்பத்தின் மீது அக்கறை காட்டக்கூடியவங்களாய் இருக்காங்க. இந்த மாதத்துல நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில தான் இருக்குங்க. உங்க வாழ்க்கையில உடல் உபாதைகள் மறைய போகுது. மன கவலைகள் நீங்க போகுது. வண்டி வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கை தேவை. வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். தொழில் வியாபாரத்துல திட்டமிடுவதோடு செயல்பட்டால் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். புதன் என்றால் பெருமாளுங்க. புரட்டாசி மாதத்துல பசுமாடுகளுக்கும் மீன்களுக்கு உணவளிப்பது, அன்னதானம் செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். மீன ராசி மீன லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் வருங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட அதிக லெவல்ல இருக்குது. ராசி மண்டலத்துல நம்மளுடைய மீன ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. poorattathi 4ஆம் பாதம், uthirattathi revadhi ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். இவங்க எல்லாருமே நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீன ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கும் திறமைக்கும் அதிகமா இருக்குதுங்க. உண்மைக்கு புறமா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மீனராசிக்காரர்களே, நீங்க எதையும் பொருட்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கணுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால நேரத்துக்கு உணவு சாப்பிட்றத பழகிக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க. உணவு விஷயங்களை கவனமா இருக்க வேண்டும். திருச்சியில் உள்ள நரசிம்மர் கோயிலை போயிட்டு திருச்சியில் உள்ள நரசிம்மர் கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறுப்பா பொறுமையா செயல்பட்டா போதுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். மகிழ்ச்சி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த மாதம் 70% நல்லா இருக்குதுங்க. மீதி இருக்கக்கூடிய 30% நீங்க சமாளிச்சு தாங்க ஆகணும். அதை சமாளிக்கணும் அப்படின்னா நீங்க தைரியமா தன்னம்பிக்கையா செயல்பட்டா மட்டும்தாங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகள் அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாறிடுங்க. சூரியனுடைய பிரகாசம் மாதிரி அந்த வெளிச்சம் வந்து உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணி தாங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்லை சொல்லணும், அதே நேரத்தில் ஒரு செயலை செய்யணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வராம இருக்கும். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்களை அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டும் வல்லவரான நீங்க இந்த மாதம் பலவிதமான அற்புதமான செயல்களை செய்ய போறீங்க. புதிதா தொழில் தொடங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல குறைய போகுதுங்க. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. நீங்க தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. பெண்கள் உடல் நலன்ல மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும்ங்க. கணவரை விட்டு பிரிந்தவர்கள் கணவருடன் மீண்டும் சேர போறாங்க. உங்களின் கணவருக்கு உங்களால் அனுகூலம் உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. கலைத்துறையை சார்ந்தவர்கள் தங்களது முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரப்போகுதுங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கணும். அரசியல் உள்ளவர்களுக்கு மதிப்பு உயரப்போகுது. போட்டிகளை சமாளிக்க போறீங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி கிடைக்க போகுது. உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைக்க போறாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் நீங்க சமாளிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வெல்லம் கலந்த உணவுகளை தந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிடும். அதிர்ஷ்டங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க. பொன் பொருள் எல்லாம் சேரும். ஏழை மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய மீனராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. பொருளாதாரத்துல தட்டுப்பாடு வராதுங்க. கடன் பாக்கிகள் அடைய போகுது. பூர்வீக சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கங்கள் நீங்க போகுது. புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டங்கள் நிறைவேற போகுது. வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்க போறாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் uthirattathi நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்க மகிழ போறீங்க. பெற்றோர்கள் வகையில மருத்துவ செலவு குறைய போகுது. வீடு வாங்குற வாய்ப்பு நிறைவேற போகுது. தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை அடைய போறாங்க. வியாபாரிகள் புதிய கிளைகளை துவங்க போட்ட திட்டம் நிறைவேற போகுது. அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீட்டு தர போறாங்க. உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய மீன் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் revadhi நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் புத்துணர்வுடன் காணப்பட போறீங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ போறீங்க. தடைபட்டு இருந்த காரியங்கள் இனிதே நடைபெற போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. நல்லதே நடக்குங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் உங்கள் சக ஊழியரிடம் சற்றென்று சினத்தை காட்டாமல் சாந்தமாக அவர்களை அணுகுவது நல்லதுங்க. அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இருக்கும் தொழிலை விட்டுட்டு தெரியாத தொழிலில் அனுபவமின்றி செயல்படாதீர்கள். தெரிந்த தொழிலை செய்யுங்கள். ஒரு நாள் முன்னேற்றம் அடையும். அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மாமியார் மருமகள் உறவுகளில் பிரச்சனை ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லுங்கள். தங்கள் கவனத்தை மற்ற வழியான வீட்டில் இருந்து கொண்டு செய்யும் தொழில்களான டெய்லரிங், பொம்மை தொழில் போன்ற சுய தொழிலை ஆரம்பிங்க. அடுத்ததாக கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு படப்பிடிப்பு தாமதப்பட்டாலும் தங்களுக்கு நல்ல முக்கியமான வேடமாக அமையும். தங்களின் பெயர் சொல்லும் வகையில் அது அமையும். காத்திருப்பது தவறில்லைங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஆசிரியரை கேலி கிண்டல் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மரியாதை கொடுப்பது நல்லது. அது தங்களின் எதிர்கால கேரக்டரை நிர்ணயிக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா திருவேற்காடு மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள் என்று தரிசிப்பது நல்லது. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.